அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியல் வரலாற்றில் இன்று ஒரு முக்கியமான நாள். நம்முடைய சின்னமாக விசில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எட்டு திக்கும் இனி விசில் சத்தம் பறக்கும், திரும்பிய திசையெல்லாம் விசில் சத்தம் கேட்கும். வெற்றி தலைவர்களினுடைய வழிகாட்டுதலில் திக்கட்டும் திசையட்டும் இருக்கக்கூடிய தொண்டர்களினுடைய அன்பால் இந்த சின்னம் வெற்றி சின்னமாக உருமாறும். எங்கே போனாலும் மக்கள் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி வந்து உங்களுடைய சின்னம் என்ன, என்ன சின்னம்னு சீக்கிரம் சொல்ல சொல்லுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த வகையில் இந்த சின்னம் வந்து இன்று அறிவிக்கப்பட்டிருப்பது உள்ளபடியே சிறப்பானதொரு மகிழ்ச்சியை தருகிறது. இன்னும் மக்கள் மனங்களில் இந்த சின்னத்தை அவர்களினுடைய இதயங்களிலும் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணியை எங்களுடைய வெற்றி தலைவர் முன்னெடுப்பார். இந்த சின்னம் கிடைத்த அந்த நாள் ஒரு மகத்தான நாள், இது ஒரு இன்பமான நாள், நல்ல நாள். நன்றி.
இதை எப்படிலாம் கொண்டு போய் சேர்க்க போறீங்க மக்கள்கிட்ட?
மற்ற கட்சிகளுக்கும் நமக்கும் வித்தியாசமே அதுதான். மற்ற கட்சிகள்லாம் இதுதான் எங்கள் சின்னம்னு சொல்லி அவங்க கொண்டு போய் சேர்க்கணும். ஆனால் நம்ம கட்சியை பொறுத்த வரைக்கும் எது இவங்க சின்னம் அப்படின்னு மக்கள் தேடி வருவாங்க. அப்படி மக்களே தேடி வரக்கூடிய மக்கள் சின்னம் இது. இது வந்து பீப்புள் சிம்பிள். இது இந்த இயக்கமே மக்களினுடைய இயக்கம் தான், அவர்களினுடைய இரும்பு கொட்டை தான், அவர்களினுடைய அன்பு குடும்பம் தான். அதனால் இந்த சின்னம் மக்களின் சின்னம், அவங்களே கொண்டு போய் சேர்த்துருவாங்க, அவங்களே கொண்டாடுவாங்க. Thank you.